என் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகில் மனிதன் திசை தெரியாமல் தவறி போவதற்கு அல்லாஹ் அவனை கைவிடவில்லை. அதற்காக தான் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பியுள்ளான். அவர்கள் அரசர்கள் அல்ல, ஆனால் அரசர்களை விட உயர்ந்தவர்கள். அவர்கள் செல்வந்தவர்கள் அல்ல, ஆனால் ஈமானில் செல்வம் கொண்டவர்கள். அவர்கள் எதிர்கொண்டது அவமதிப்பு, புறக்கணிப்பு, சோதனைகள், துன்பம். ஆனால் அவர்கள் நம்பிக்கை மட்டும் கைவிடவில்லை. குர்ஆன் நமக்கு சொல்லும் 25 நபிமார்களின் வரலாறு வெறும் கடந்த கால கதைகள் அல்ல. இது நம் கண்ணீர் சிந்தும் இரவுகளுக்கான பதில், நம் சோதனைகளை நிறைந்த வாழ்க்கைக்கான வழி, நம் ஈமானை மீண்டும் உயிர்ப்பிக்கும் அழைப்பு. ஆதம் நபி அவர்களின் தௌபாவும், நுஹு நபியின் பொறுமையும், இப்ராஹிம் நபியின் தியாகமும், மூசா நபியின் தைரியமும், ஈசா நபியின் கருணையும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் குர்ஆன் கூறும் 25 நபிமார்களின் வாழ்க்கையை குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்துடன் ஆழமான விளக்கத்துடன் நம் வாழ்க்கையோடு இணைத்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். நபிமார்களின் வரலாறு கேட்க மட்டும் அல்ல, வாழ்வதற்காக. இந்த பயணத்தில் உங்கள் உள்ளமும் எங்களுடன் பயணிக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தொடர் உங்கள் ஈமானுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஃபாலோ செய்து கொண்டு ஷேர் செய்யுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் முதல் நபியின் வரலாற்றுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.